ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 25, 2025. இன்று பிரபுவினை சந்திக்கும் நாள். மேலும் சிவராத்திரி பண்டிகையும் வந்துவிட்டது. நம்மிடையே சிவத்தந்தை நமது அறியாமையின் இருளை போக்குவதற்காக வந்து ஆஜராகிவிட்டார். அந்த ஞானக் கடலானவர், இந்த படைப்பின் விதையானவர் நமக்கு ஞானத்தை அளித்து நமது சித்தத்தின் முழுமையான இருளை போக்கிவிட்டார். நாம் அனைவரும் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டோம். நமது பாதை தெளிவாக இருக்கின்றது. நமது பாதையில் வரக்கூடிய முட்களை கூட தந்தையே தேடி எடுத்து அழித்து விட்டார். அவற்றை எரித்தே விட்டார். இந்த கடைசி பிறவியில் பிரபுவினை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்த நாம் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள். நமது 5000 வருடங்களின் பயணம் முடிவடையக்கூடிய தருணத்தில் சுயம் பகவானே நம்மை அழைத்து செல்வதற்காக வந்துவிட்டார். குழந்தைகளே, நீங்கள் உங்களது வீட்டை மறந்து விட்டீர்கள். இப்போது நான் உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்கிறார். நீங்கள் சாந்தி தாமத்தில் இருந்தீர்கள். உங்களை நான் ஸ்வர்க்கத்திற்கு அனுப்பி வைத்திருந்தேன். இப்படி நமக்கு பல நினைவுகளை ஏற்படுத்துகின்றார். நாளுக்கு நாள் நாம் நினைவு சொரூபமாக ஆகிக்கொண்டே செல்வோம். எந்தளவிற்கு நாம் நினைவு சொரூபமாக இருப்போமோ நமது பற்றுதல் அழிந்துவிடும். நமது நினைவினால் நமது மனநிலை மிக உயர்ந்ததாக ஆகிவிடும். உதாரணத்திற்கு, நான் ஒரு உயர்ந்த ஆத்மா என்ற நினைவில் நாம் இருப்போமானால் நமக்குள் உயர்ந்த தன்மைகள் நிறைந்து கொண்டே செல்லும். நான் மிகுந்த அதிர்ஷ்டசாலி, ஏனென்றால் சுயம் பகவான் எனக்கு கிடைத்து விட்டார் என்ற நினைவு நமக்கு இருக்குமானால் நமது அதிர்ஷ்டம் நாளுக்கு நாள் வளர்ச்சியடையும். அதிர்ஷ்ட நட்சத்திரம் ஜொலிக்க துவங்கும். உண்மையிலேயே நம்மை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யார் இருக்க முடியும்? நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவன், மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற நினைவு நமக்கு இருக்குமானால் நமது சக்திகள் அதிகரிக்கும். நான் வெற்றி ரத்தினம் என்ற நினைவு நமக்கு இருக்குமானால் மாயை மீது வெற்றி அடைய துவங்குவோம். நான் தடைகளை அழிப்பவன் என்ற சுயமரியாதை நமக்கு நினைவு இருக்குமானால் வாழ்க்கையின் தடைகள் அழிந்து கொண்டே செல்லும். எனவே பிரபுவினை சந்திக்கும் இந்த நாளை நாம் ஆனந்தமயமான நாளாக கொண்டாடுவோம். வரமான நாளாக கொண்டாடுவோம். பாபா என்னவோ நம்மிடம் வந்தே விட்டார்.
நாளை சிவராத்திரி பண்டிகை. ஆனால் நமக்கோ இன்று உண்மையான சிவராத்திரி, சிவ தந்தையை சந்திக்கும் நாள். இன்றைய நாளில் நாம் நமது ஏதாவது ஒரு பலவீனத்தினை தந்தைக்கு அர்ப்பணம் செய்வோம். பாருங்கள், இந்த சிவராத்திரி பண்டிகையின் போது தந்தை நமது பலவீனங்களை அழிப்பதற்காக தயாராக இருக்கின்றார். நமக்கு வரங்களை வழங்குவதற்காகவும் பரம சத்குருவின் ரூபத்தில் அவர் தயாராக இருக்கின்றார். நாம் அவருக்கு மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்வோம். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். எந்த ஒரு குறை, எந்த ஒரு பலவீனம், எந்த ஒரு பழக்கம் வாழ்க்கை பாதையில் தடையாக இருக்கின்றது. அது பிறருக்கும் தடைகளை ஏற்படுத்துகின்றது. இன்றைய நாள் அதை சுவாகா செய்து விடுவோம். மேலும் முழு நாளும் பயிற்சி செய்வோம். ஒரு பயிற்சியினை எடுத்துக்கொள்வோம். ஆத்மாவாகிய நான் சுயராஜ்ய அதிகாரி, நெற்றியின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றேன். நான் ராஜா ஆவேன், மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். இதனை பயிற்சி செய்வோம். மேலும் நமது சொரூபத்தை காட்சிப்படுத்தி பார்ப்போம். இந்த சுயராஜ்ய சொரூபத்தை பயிற்சி செய்வதால் நமது சித்தம் அமைதி பெறும். மீண்டும் மீண்டும் எண்ணத்தை உருவாக்குவோம். நான் மனம் மற்றும் புத்தியின் எஜமானனாவேன். ஏ எனது மனமே, நீ அமைதியாகிவிடு என்று மனதிடம் பேசுவோம். ஏ எனது புத்தியே, நீ ஸ்திரமாகிவிடு. அழுக்குகளையும் குப்பைகளையும் வெளியே தள்ளிவிடு, பரிசுத்தமாகிவிடு என்று புத்தியிடம் பேசுவோம். எனவே இன்றைய நாள் பிரபுவோடு இனிமையான சந்திப்பை கொண்டாடுவோம். முழு நாளிலும் மீண்டும் மீண்டும் பாபாவை அழைப்போம். அவ்வப்போது நிராகார சிவதந்தையை அழைப்போம். அவர் வந்துவிட்டதை உணர்ந்து பார்ப்போம். தலைமீது அவரது குடைநிழலை அனுபவம் செய்வோம். எதிரே ஞான சூரியன் ஜொலிப்பதாக காண்போம். பின்னர் அவ்வப்போது பாப்தாதாவை அழைப்போம். அவரை முன்னிலையில் வந்துவிட்டதாக அனுபவம் செய்வோம். பாப்தாதாவின் அன்பு நிறைந்த சக்தி நிறைந்த திருஷ்டி பெறுவோம். மேலும் அவரது ஆசிர்வாத கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். எனவே முழு நாளிலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் 2 முறைகள் இந்த பயிற்சிகளை செய்வீர்களானால் மாலை வருவதற்குள் மிகுந்த ஆனந்தமான அனுபவம் ஏற்படும். மேலும் இன்றைய நாள் உண்மையான சிவராத்திரி ஆகிவிடும். சிவ தந்தையோடு நமது சந்திப்பு ஏற்படும். இவ்வாறு நமது மனதின் இருளை முழுவதுமாக விரட்டுவோம். மேலும் சிவ தந்தையின் நல்ல குழந்தைகளாக, அவரது உண்மையான குழந்தைகளாக, அதிகாரி குழந்தைகளாக அவரிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். ஓம் சாந்தி.